அனைத்துலக உயிரோடை தமிழ் I L C Tamil உயிரோடை தமிழில் அன்பர்களே, அரசியல் களம். இன்றைய அரசியல் கள நிகழ்ச்சியில் தாயகத்திலிருந்து தாயக ஊடகவியலாளர் இரா மயூதரன் அவர்கள் இணைகின்றார். வணக்கம் இரா மயூதரன்.
வணக்கம் தனண்ணா, அன்புறவுகளுக்கு நேரம் வணக்கம்.
உங்களுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இரா மயூதரன், இலங்கை தீவில் இப்பொழுது அதிகமாக பேசப்படுவது தமிழர் தாயகத்தில் செம்மணியில் சிந்துபாத்து செம்மணி அந்த புதைக்குழியில் அகழ்வு பணி தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. தோண்ட தோண்ட அங்கே உடலங்கள் தொடர்ச்சியாக மீட்கப்படுவதாக செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றது. இது ஒரு பாரிய சிக்கலை இலங்கை அரசாங்கத்துக்கு ஏற்படுத்தப் போகின்றது. சிங்கள மக்கள் மத்தியில் இது ஒரு பெரிய பிரச்சனையை ஏற்படுத்தும் என்று கூறப்படுகின்றது. உங்களுக்கு தெரியும், கடந்து வந்த ஆட்சியாளர்கள் சந்திரிகா பண்டாரநாயக்கா குமாரதுங்க, ரணில் விக்ரமசிங்க, மஹிந்த ராஜபக்ஷ, கோட்டாபய ராஜ் இவர்கள் எல்லோருமே இதற்குள் ஏதோ ஒரு விதத்தில் ஈடுபட்டவர்கள் என்பதை பலர் குற்றம் சாட்டிக் கொண்டிருக்கிறார்கள். அது அது எப்பொழுது அது நிரூபிக்கப்படுமோ அப்பொழுதுதான் நாங்கள் அதை எல்லோருக்கும் தெரிந்தாலும் கூட அது நிரூபிக்கும் மட்டும் நாங்கள் காத்திருக்கத்தான் வேண்டும். இருந்தாலும் இப்பொழுது தெற்கிலங்கையில் உங்களுக்கு தெரியும் எவ்வாறு இந்த சிங்கள பேரினவாதத்தினுடைய இனவாதம் கக்குகின்ற நிலைமைகளை நீங்கள் அடிக்கடி கூறிக்கொண்டு வந்திருக்கிறீர்கள். குறிப்பாக முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சரத் வீரசேகர, விமல் வீரவன்சா போன்றவர்கள் மிகவும் காட்டமாக தங்களுடைய எதிர்ப்பினை வெளிப்படுத்தி கொண்டு வருகிறார்கள். குறிப்பாக சரத் வீரசேகராவை நீங்கள் எடுத்தீர்கள் என்றால் விடுதலை புலிகள் காலத்தில் கொல்லப்பட்ட மக்கள் தான் இந்த மக்கள் என்று அவர்கள் கூறுகின்றார். விமல் வீரவன்சா சொல்லுகிறார், கடந்த காலத்தில் நடந்த விடயங்களை தோண்டி தோண்டி பார்ப்பதில் எந்த பலனும் இல்லை, அதை விட்டுவிட்டு என்ன செய்யலாம் என்று நீங்கள் முயற்சி எடுக்க வேண்டும் என்று அவர் இனவாதம் கக்குகின்றார். அது மட்டுமில்லை, அவர் கூறியிருக்கின்றார், இலங்கை இராணுவத்தை காப்பாற்றுவதற்கு தான் ஜெனீவா மட்டும் செல்வதற்கு தயாராக இருக்கின்றேன் என்று கூறுகின்றார். இவர்களுடைய இந்த இனவாதம் அந்த தேசத்தை ஒரு காலமும் நிம்மதியாக வாழ விடாது. இவர்களுடைய இந்த செம்மணியின் இந்த நிலைமையை உலக சர்வதேசம் இப்பொழுது பார்க்கின்ற இந்த நேரத்தில் இவர்களுடைய அந்த கருத்தை நீங்கள் எவ்வாறு அவதானிக்கிறீர்கள்? இதனால் எவ்வளவு பின்விளைவு அல்லது தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று நீங்கள் நம்புகிறீர்கள்?
ஒரு வரியில் சொல்ல போனால், செம்மணி புதைகுழி கடந்த எழுபத்தி ஆறு ஆண்டு கால தமிழின படுகொலையின் மிக பெரும் உணர்வுபூர்வமான வலுமிக்க வலி நிறைந்த சாட்சியமாக அது மாறியிருக்கின்றது. முள்ளிவாய்க்காலிலே ஒன்றரை லட்சம் மக்கள் கொன்று புதைக்கப்பட்ட அந்த விடயங்கள் கால நீடிப்பினால் நீர்த்து போக செய்யப்பட்டு இன்று வேறு பல விடயங்கள், இலங்கையினுடைய ஆட்சி மாற்றம், பொருளாதார நெருக்கடி, இன்ன பிற காரணங்கள், கடந்த கால அந்த இனவாத இன அழிப்போடு தொடர்பட்ட ஆட்சியாளர்கள் இல்லாத ஒரு புதிய முகம் ஆட்சி பொறுப்பை ஏற்றிருக்கின்ற பின்னணி, இப்படியான மாறுபட்ட சூழல்கள் மேலும் அந்த தமிழின படுகொலைக்கான பொறுப்பு கூறலிலிருந்து இலங்கை அரச இயந்திரத்தை தற்காத்து கால நீடிப்பை பெற்றுக் கொடுக்கக்கூடியதான ஒரு ஏது நிலையை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்ற நேரத்திலே புதைகுழிகள் வாய் திறந்து இந்த விடயத்தை மீண்டும் உயிர் பூட்டி இருக்கின்றன. இது சிங்கள தேசத்தை கிளிகொள்ள வைத்திருக்கின்றது. அதைத்தான் நாங்கள் இந்த இடத்துல பதிவு செய்ய முடியும். அதன் ஒரு அவர்களுடைய ஒரு அச்சம் உண்மையாக தமிழ் தரப்பிலே இதனுடைய ஆழத்தை அர்த்தத்தை புரிந்து கொள்கின்றார்களா தெரியவில்லை எனக்கு. வெறுமனே ஒரு உணர்வு பூர்வமாக ஒரு அனுதாப ரீதியாக இந்த விடயத்தை கடந்து தமிழர்களுடைய ஒரு நீதி தேடுகின்ற அந்த நீதிக்கான போராட்டத்தில் ஆகட்டும், இல்லை அந்த எங்களுடைய விடுதலை அரசியலை முன்னெடுக்கின்ற அந்த போராட்ட களத்தில் ஆகட்டும், இந்த செம்மணியுடைய தாக்கம் எப்படி இருக்கின்றது என்பதை நிலத்திலும் புலத்திலும் இதை உணர்ந்திருக்கின்றார்களா என்றால் நான் உண்மையிலே எனக்கு அது ஒரு ஐயப்பாடு தான் இருக்கின்றனால், அப்படி நாங்கள் உணர்ந்திருந்தால் இந்த அகலப்படுகின்ற இந்த சம நேரத்திலே நாங்கள் வேறு விதமான பிரதிபலிப்புகளை நாங்கள் செய்திருக்க முடியும். அதை நாங்கள் பின்னர் பார்ப்போம். அந்த ஆனால் சிங்கள தேசத்தில் இருப்ப இருக்கின்ற கடும் போக்குவாதிகள் அரச இயந்திரத்தில் இருப்பவர்களுக்கும் ஒரு நெறி போட்டதை போன்ற ஒரு நிலைமை இருக்கின்றது. சரத் வீரசேகர, விமல் வீரவன்ச போன்றவர்கள் இதனுடைய ஒரு பிரதிபலிப்பு, அதாவது மற்றவர்கள் மௌனமாக இதனுடைய ஆபத்தையும் இதையும் உணர்ந்து கொள் உணர்ந்து கொண்டு அவதானித்துக் கொண்டிருக்கின்ற போது அதனுடைய பிரதிபலிப்பாக இப்படியான இனவாதிகளுடைய காட்டுக்கூச்சல்கள் நாங்கள் பார்க்க முடியும். அதனுடைய ஒரு வெளிப்பாடாகத்தான் இவர்கள் இதை பார்க்கின்றார்கள் என்று நான் நம்புகின்றேன் என்று சொன்னால், அவர்களுக்கு தெரியும் செம்மணி புது மனித புதைகுழி என்பது ஐநா மனித உரிமை ஆணையாளர் இங்கே வருகின்ற நேரத்திலே அது ஒரு உயிரோட்டமாக கொண்டு வரப்பட்டது. அணையாதீவ போராட்டம் மூலமாக அந்த போராட்டம் ஒரு சர்வதேச ரீதியாக ஒரு வெகுஜன மயப்படுத்தப்பட்டதாக காட்டப்பட்டிருக்கின்றது. ஆகவே இது தவிர்க்க முடியாமல் ஒரு சர்வதேச பொறிமுறைக்குள் இந்த செம்மணி மனித புதைகுழி விவகாரம் என்பது செல்லக்கூடிய ஒரு ஒரு நிலைமை இருக்கின்றது. இது அப்படி செல்லுமாக இருந்தால் இதனுடைய விசா விசாரணை இதுக்கு அடுத்த கட்ட விடயங்கள் ஒரு சரியான திசையிலே நகருமாக இருந்தால் இதுவரை காலமும் தமிழினப்படுகொலை உள்ளிட்ட விவகாரங்களிலே தப்பித்து வந்த சிங்கள அரசாங்கம், சிங்கள இராணுவம், அதற்கு கட்டளையிட்டவர்கள் அனைவருமே ஒட்டுமொத்தமாகவே கூண்டிலேற்றப்படக்கூடிய ஒரு வாய்ப்பை இந்த செம்மணி புதைகுழி ஏற்படுத்தி இருக்கின்றது. அதற்கான வழி திறந்திருக்கின்றது என்பதை அவர்கள் நன்றாக உணர்ந்திருக்கின்றார்கள். அந்த பீதியினால், அந்த கிளியினால் அவர்கள் இப்படியாக பிதற்றுகின்ற ஒரு நிலைமையை நான் அவதானிக்கின்றேன். ஆனால் அவர்களுக்கு இதை விட்டால் வேறு வழி இல்லை என்றால் எதற்கெடுத்தாலும் அவர்கள் விடுதலை புலிகள் மீது பழி சுமத்த வேண்டும் என்று சிங்கள மக்கள் இங்கே வாழ்ந்தார்கள், சிங்கள மக்கள் கொல்லப்பட்டார்கள் என்று கூறுகின்றார். இப்படி இதுவரை அப்படியான எந்த ஒரு தரவுமே இன்று அவர்கள் வேண்டும் என்று சொன்னால் வடபகுதியிலே இருந்த சிங்கள மக்கள் காணாமலாக போனவர்கள் இல்லை கடத்தப்பட்டு கொலை செய்யப்பட்டார்கள் என்ற ஏதாவது ஒரு முறைப்பாட்டை இலங்கையினுடைய எந்த ஒரு காவல் நிலையத்திலாவது அப்படியான முறைப்பாடுகள் இருந்தால் அவர்கள் அதை கொண்டு வரட்டும். இதுவரை வரலாற்று ரீதியாக வாழ் அவர்கள் இருந்தார்கள், இங்கிருந்து அகன்றார்கள், யுத்த நெருக்கடியின் போது அவர்கள் தாங்களாக வெளியேறினார்கள் என்ற ஒரு நிலைமைகள் எல்லாம் இருக்கின்றது. அதைவிட பக்கத்திலேக்கு பருப்பு கறி பாயாசம் கேட்டதை போன்று முஸ்லிம் சகோதரர்களையும் இதிலே அவர் துணைக்கு இழுக்கின்றார். அந்த முஸ்லிம்கள் இங்கிருந்து வெளியேற்றப்படுகின்ற சந்தர்ப்பத்திலே விடுதலை புலிகளால் கொன்று கொல்லப்பட்ட முஸ்லிம்களுடைய உடலங்களாக கூட இது இருக்கலாம் என்ற ஒரு தகவலையும் அவர் அங்கே பதிவு செய்திருக்கின்றார். அது மாத்திரமல்ல, விமல் வீரவன்ச சொல்கின்றார், நீங்கள் இன்னும் கொஞ்சம் தோண்டி கொண்டு போனால் இந்த இடத்துல இராணுவத்தினருடைய சீருடைகளும் இலக்கத்தகடுகளும் வருவதற்கான வாய்ப்புகளும் இருக்கின்றது. அப்படி வருமாக இருந்தால் இது வேறு திசை நோக்கி செல்லும் செம்மணி விவகாரம் என்றால், இவர்கள் அந்த இதை திசை திருப்பி உண்மையான ஒரு நிலையிலே, ஏன்னா இது சிங்கள மக்கள் மத்தியிலே ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்வலைகளை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றது. ஏனால் இவர்கள் கடந்த காலத்தை போன்று சிங்கள மக்களை ஒரு இனவாத ரீதியாக அவர்களை ஒரு மூடு மந்திரத்துக்குள் கண்கட்டு வித்தை போல் வைத்திருக்கின்ற காலம் மலையேறிவிட்டது. இந்த பொருளாதார நெருக்கடி வந்ததுக்கு பிற்பாடு அறகலைய போராட்டத்தினுடைய பயனாக இந்த சிங்கள மக்கள் மத்தியிலே தமிழ் மக்கள் தொடர்பான, தமிழ் மக்களுடைய உரிமை போராட்டம் தொடர்பான ஒரு நேர்மறையான பார்வையும் அது தொடர்பான ஒரு சிந்தனை உருவாக்கமும் இளைய தலைமுறையினர் புத்திஜீவிகள் மட்டத்திலே அது கொஞ்சம் முன்னேற்றகரமான நிலைமை அடைந்திருக்கின்றது. தற்போதைய சமூக வலைத்தளத்தினுடைய பாய்ச்சல் இந்த செம்மணி மனித புதைகுழி விவகாரத்தை விரும்பியோ விரும்பாமலோ அத்தனை சிங்கள சமூக செயல்பாட்டாளர்கள், இளைஞர்கள், புத்திஜீவிகள், பாமர மக்கள் அனைவர்களுடைய விரல் நுனியிலும் கொண்டு போய் நிறுத்தி இருக்கின்றது. அவர்கள் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் ஒரு சொடக்கு தட்டுகின்ற ஒரு வினாடி பொழுதில் தன்னும் அந்த செம்மணி மனித புதைகுழியினுடைய அந்த ஈரக்குழியை நடுங்க வைக்கின்ற காட்சிகளை அவர்கள் பார்க்க நிர்பந்திக்கப்படுகின்றார்கள். இதன் காரணமாக தங்களுடைய படைகள் யாழ்ப்பாண மண்ணிலே என்ன செய்தார்கள் என்பது இன்று அந்த சிங்கள மக்களினாலே அருவருப்போடு பார்க்கப்படுகின்ற நிலைமை உருவாகி இருக்கின்றது.
அந்த நிலைமை சிங்கள மக்களே தங்களை தங்களுடைய போர் வீரர்களாக தங்களுடைய கதாநாயகர்களாக ஏற்றி வைத்த இராணுவத்தினரை அவமானகரமான குறியீடாக பார்க்கின்ற ஒரு நிலைமையை இந்த செம்மணி புதைகுழி விவகாரம் உருவாக்கியது. ஆகவே பல வடிவங்களிலே நாங்கள் இந்த செம்மணி மனித புதைகுழி விவகாரத்தை பார்த்தோமானால் நாங்கள் நீண்ட காலமாக நம் நாங்கள் நம்புகின்ற எங்களுடைய மக்கள், எங்களுடைய மக்களுடைய தியாகம், எங்களுடைய மாவீரர்களுடைய தியாகம், எங்களுடைய அறம் சார்ந்து எங்களுடைய அந்த உயிர் தியாகங்கள், அவை இன்று போர் முடிந்து இன்று பதினாறு ஆண்டுகள் நாங்கள் நம்பியிருந்த தலைவர்களும் நம்பிநின்ற நாடுகளும் நம்பிநின்ற சகல தரப்பினருமே எங்களை கைவிட்டு நிற்கதியாக நின்ற போதும் மண்ணுறங்குகின்ற எங்களுடைய ஆத்மாக்கள் மிகப்பெரிய தவம் இயற்றி அந்த தவத்தின் பலனாக தரை பிளந்து இன்று தமிழ் மக்களுக்கான ஒரு விடுதலை அரசியலில் புதிய ஒரு திசையை அவர்கள் காட்டியிருக்கின்றார்கள். ஆக இது சிங்கள தேசத்தை மிக ஒரு குழப்பகரமான நிலைமையை கொண்டு வந்திருக்கின்றது. ஒன்று, தமிழ் மக்களுடைய விவகாரம் சர்வதேச மன்றத்துக்கு ஒரு ஒரு புதிய ஒரு ஒரு தரப்படுத்தப்பட்ட நிலையிலே இந்த விடயம் ஒரு புதுப்பிக்கப்பட்டிருக்கின்றது. அது மட்டுமில்லாமல் சிங்கள மக்கள் மத்தியிலே அவர்களுடைய இராணுவத்தினரை ஒரு என்றால் நாங்கள் ஒரு கதைகளாக கூறுகின்ற போதோ இல்லை நாங்கள் எங்களுடைய அனுபவ பகிர்வுகளை நாங்கள் வார்த்தைகளால் வெளிப்படுத்துகின்ற போதோ அதை எல்லோராலுமே புரிந்து கொள்ள முடியாது. ஆனால் செம்மணியிலே வெளிப்படுகின்ற அந்த எங்களுடைய உடைகளற்று நிர்வாணமாக பு புதைக்கப்பட்டு அந்த அந்த எலும்பு கூடுகளுடைய புகைப்படங்கள் அந்த மௌன மொழியிலே பேசுகின்ற அந்த அவர்கள் மௌன மொழியிலே தான் பேசுகின்றார்கள். அந்த மௌன மொழி, அந்த பார்க்கின்ற அந்த கை திறன்பேசிகள் உள்ளிட்ட கருவிகளை கடந்து அந்த பார்க்கின்ற கண்களினூடாக உள்புகுந்து அவர்களுடைய மனங்களிலே மிகப்பெரிய ஒரு ரசாயன மாற்றங்களையும் பல கேள்விகளையும் அதை ஏற்படுத்துகின்றது. ஆகவே அந்த கேள்விகளுக்கு அவர்கள் விடைகளை தேடுகின்ற போது தாங்கள் போர் வீரர்களாக கதாநாயகனாக கதாநாயகர்களாக பார்த்தவர்களை அருவருப்போடு பார்க்கின்ற அளவுக்கு நிலைமை மாறும். ஏனென்றால் அவர்களும் மனிதர்கள். இன்று பொருளாதார நெருக்கடி அறகலைய போராட்டத்துக்கு பின்னர் ஒரு ஒரு மனிதாபிமான நிலையோடு இந்த விடயங்களை பார்க்கக்கூடிய பெரும்பான்மை ச சகோதரர்களுடைய எண்ணிக்கை அதிகரித்திருக்கிறது. ஆகவே அவர்கள் இந்த விடயத்தை அவ்வாறான கண்ணோட்டத்திலே பார்க்கின்ற போது, என்னால் ஒரு ஒரு சிறு குழந்தை, இன்று சிறு கை குழந்தை, அதே போன்று சிறுவர்கள், ஒரு பெண் பிள்ளை, ஒரு பெண் ஒரு ஒரு பால்குடி மாறாத பிள்ளை என்றால் நாங்கள் சொல்ல வேண்டும். அந்த ஒரு பொம்மையோடு பொம்மையை தன்னோடு எடுத்து செல்கின்ற அளவுக்கு ஒரு ஒரு மிக ஒரு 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 இளவயது ஒரு பெண் பிள்ளையை இவ்வாறான நிலைமைக்கு இப்ப இந்த விடயங்களை எல்லாம் மொழி கடந்து இனம் கடந்து மனிதநேயத்தை நேசிப்பவர்களிடையே பெரிய தாக்கத்தை செலுத்தக்கூடிய விடயங்கள். ஒரு புத்தக பையோடு ஒரு கல்வி கனவோடு தன்னுடைய எதிர்கால கனவுகளோடு சென்ற அந்த சிறுமியை அந்த சோதனை சாவடியிலே வழிமறைத்து, இல்லை எங்கோ ஒரு சுற்றி வளைப்பிலே வழிமறைத்து அவளை தங்களுடைய காமப்பசிக்கு இரையாக்கி கொன்று அதே தடயங்களோடு அந்த புத்தக பை உள்ளிட்ட அந்த அவளுடைய கனவுகள் சுமந்த அந்த பைகளோடும் அவளோடு துணை நின்ற அந்த பொம்மையோடும் அங்கே புதைத்திருக்கின்றார்கள் என்று சொன்னால், அந்த அது இன்று இனம் கடந்து, மொழி கடந்து, எல்லை கடந்து, நாடு கடந்து இன்று பலருடைய மனச்சாட்சி கதவை அது தட்டி திறந்திருக்கின்றது. ஆக அது இவர்களை என்றால் அவர்களுக்கு தெரியும் இது எங்கே போய் முடியும் என்று. இது சரி, அதான் நான் சொன்னேன், சரியான திசையில இது செல்லுமாக இருந்தால் செம்மணி புதைகுழி விவகாரம் ஒரு நேர்மையாக சரியாக திசையிலே இந்த விடயம் நகருமாக இருந்தால் ஒட்டுமொத்தமாக இதில் எவருமே தப்பிவிட முடியாது. இப்ப முள்ளிவாய்க்கால் என்று சொன்னால் போரை நடத்திய ராஜபக்சேகளை மட்டும்தான் அதிலே வரையறுக்க முடியும். இல்லை இன்ன விடயம் என்று சொன்னால் பதினோரு மாணவர் கடத்தப்பட்ட விடயம் என்று சொன்னால் அதிலே வசந்த கரன்னாகொட உள்ளிட்ட அந்த அந்த ஒரு துறை அந்த அதோடு சம்பந்தப்பட்ட ஒரு குறிக்கப்பட்ட ஒரு பாதுகாப்பு தரப்பினர் தான் அதிலே சார்வார். மிருசுவில் படுகொலை என்று சொன்னால் அதிலே ஒரு குறிக்கப்பட்ட ஒரு இராணுவ முகாமை சேர்ந்த ஒரு இராணுவ அதிகாரியும் அதோடு துணை நின்ற சிலர் இருந்தார். செம்மணி விவகாரம் என்று வருகின்ற போது இது சந்திரிகா அம்மையாருடைய காலத்திலே இடம்பெற்றது. இதிலே ஒட்டுக்குழுவாக இருந்த டக்ளஸ் தேவானந்தா அவருடைய இபிடிபியினருக்கும் நேரடி பங்கிருக்கின்றது. அதற்கான பல சாட்சியங்கள் கூட இன்றும் உயிரோடு இருக்கின்றது. அப்படிப்பட்ட நிலைமையிலே தனியே சந்திரிகா அரசாங்கம் என்றதோடு மட்டும் இது முடிந்து போகக்கூடிய விடயம் அல்ல. ஏனால் இது ஒட்டுமொத்தமாகவே இலங்கை இராணுவம் எப்படியான வன்கொடுமைகளை தமிழர்கள் மீது கட்டவிழ்த்து விட்டது என்பதை மீள இன்று பாலச்சந்திரன், இசைப்பிரியா உள்ளிட்ட பல நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான சாட்சியங்கள் சனல் போரினால் வெளிப்படுத்தப்பட்டது. இன்றும் உலகளாவிய மன்றங்களினால் அது அவை அனைத்துமே விஞ்ஞானபூர்வமாக உறுதி செய்யப்பட்டு அது உண்மைத்தன்மை உறுதி செய்யப்பட்ட ஆவணங்களாக சாட்சியங்களாக உலக மன்றங்களில் இருக்கின்றது. ஆனால் அந்த பூகோள அரசியல் இந்த சதுராட்டத்துக்குள்ளாக அந்த விடயங்கள் எல்லாம் தேவைக்கு எடுக்கப்படுவதும் பின்னர் மூடி மறைக்கப்படுவதுமாக அது இருட்டடிப்பு செய்யப்பட்டு கொண்டிருக்கின்றது. ஆனா இதையெல்லாம் கடந்து அந்த ஒட்டுமொத்தமாக எல்லாத்தையுமே சேர்த்து ஒரு புது வடிவமாக கொண்டு வந்ததை போன்று அந்த செம்மணி விவகாரம் இருக்கின்றது. ஆகவே சரத் வீரசேகர, விமல் வீரவன்ச போன்றவர்களுடைய கூப்பாடுகளை நாங்கள் ஒரு இனவாதிகளாக கூப்பாடுகளாக கடந்துவிட முடியாது. இதனுடைய பாரதூர தன்மையை அவர்கள் உணர்ந்திருக்கின்றார்கள். ஆகவே அவர்கள் திசை திருப்ப பார்க்கின்றார்கள். இப்படியான கருத்துக்களின் ஊடாக ஒரு சிங்கள மக்களை இல்லை இது தொடர்பான ஒரு மனிதநேய நோக்கத்தோடு இதை பார்க்கின்ற தரப்பினரை குழப்பி அவர்களை திசை திருப்பி விடுவதனூடாக அவர்கள் எவ்வாறு மன்னார் சதோசா புதைகுழி தோண்டப்படுகின்ற போதே போர்த்துகீசர் காலத்தை அவர்கள் தொடர்புபடுத்தி இதே போன்று கதைகளை அவிழ்த்து விட்டார்கள். பின்னர் அந்த ஆய்வு முடிவுகளை அதற்கேற்றவாறு இவர்கள் திரிவுபடுத்தி தாங்களாக தயார்படுத்தி கொண்டு வருகின்ற போது முன்னர் கூறிய இந்த கதைகள் அதோடு பொருத்தி பார்க்கின்ற போது மக்களிடையே இலகுவாக அது நம்பப்பட்டது.
முன்னர் கூறினார்கள், இந்த ஆய்வு முடிவிலே வந்திருக்கின்றது. அப்ப இது இருநூறு முந்நூறு வருஷத்துக்கு முற்பட்ட அந்த காலத்துல யாழ்ப்பாண மன்னர்களால் கொல்லப்பட்ட கிறிஸ்தவர்களுடைய சவக்காலை என்பதாக அவர்கள் முடிவு கட்டிவிட்டார்கள். அதை மேற்கொண்டு உண்மைகளை நோக்கி தேடுகின்ற பயணத்தை மேற்கொள்கின்ற அதிகாரம் எங்களுடைய கைகளிலே இல்லை. அதை நோக்கி ஒரு அரசியல் நெருக்கடி ஏற்படுத்தக்கூடிய அரசியல் தலைமைத்துவமும் எங்களிடம் இல்லை. ஆகவே மன்னர் சதோசா புலி என்பது, புதைகுழி என்பது அது வெறுமனே அந்த சொல்லாடலை மட்டுமே நாங்கள் கா காவிக்கொண்டு திரிகின்ற ஒரு நிலைமைதான் இருக்கின்றதே தவிர அதை உண்மைகளை தேடி அதற்கு நீதி தேடுகின்ற ஒரு பொறிமுறையை நோக்கி நகரக்கூடிய அளவுக்கு இல்லை. அதே போன்று செம்மணி விவகாரமும் அவர்கள் ஒருவேளை நம்புகின்றார்கள். காலங்கள் மாறுகின்ற போது மன்னார் சதோசா புதைகுழிக்கு என்ன நடந்ததோ அதே போன்று செம்மணி விவகாரத்துக்கும் அதுக்கு தான் அவர் கூறிவிட்டார். அவர்களே அங்கே இன்னொரு இடத்திலே நிச்சயமாக இங்கே ஒரு இராணுவ சோதனை சாவடி இருந்திருந்தால் அவர்கள் பயன்படுத்தி தேவையில்லை என்று சொல்லி அங்கே தூக்கி எறிந்த இராணுவ சீருடைகள் கூட அங்கே இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. இல்லை என்று நாங்கள் சொல்லிவிட முடியாது. அப்படி ஏதாவது ஒன்று கிடைத்தால் கூட இந்த பாருங்கள், இது இராணுவத்தினருடைய சீருடைகளும் இருக்கின்றது. ஆகவே அது எப்படி இராணுவத்தினரால் இராணுவத்தினர் அங்கே இதன்றப்பட்டிருப்பார்கள் என்பதாக இதை திசை திருப்பி அப்படியான ஒன்றுக்காக அவர்கள் காத்திருக்கின்றார்கள். அப்படி வருகின்ற போது இல்லை வராத பட்சத்திலே மன்னார் சதோசா புதைகுழியை போன்று இதையும் தங்கள் வசப்படுத்தி விடலாம் என்ற நோக்கத்தோடு இவர்கள் முன்கூட்டியே இப்படியான கட்டுக்கதைகளை இவர்கள் கூறுவதன் ஊடாக ஒரு மக்கள் மத்தியிலே ஒரு தேவையற்ற குழப்பத்தை ஏற்படுத்த பார்க்கின்றார்கள். ஆனால் இதையெல்லாம் கடந்து, ஆனால் இது வந்து சாதாரண விடயம் அல்ல. இந்த மகாபாரதத்திலே ஒரு விடயத்தை நாங்கள் உதாரணமாக கூற முடியும். அந்த மகாபாரத கதையிலே துரியோதனன் தரப்பினர், அதாவது கௌரவர் படையினுடைய தாயார் காந்தாரி, திருதராட்டினனுடைய மனைவி காந்தாரி, அவருக்கு கண் கணவருக்கு கண் இல்லை, இவர் கண் பார்வை உடையவர். கணவன் பார்க்காத உலகத்தை நான் பார்க்க மாட்டேன் என்று கூறி கண்ணை மூடி அவர் தன்னுடைய வாழ்நாள் முழுவதுமே தன் பார்வை இருந்தும் தன்னுடைய பார்வையை மறைத்து ஒரு இருட்டுலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். அது ஒரு தவம். எங்களுக்கு பார்க்கின்ற போது அது ஒரு பதிவிரதத்தன்மை. ஆனால் அதுக்குள்ளே இருக்கின்ற அந்த அந்த தியாகம், அர்ப்பணிப்பு, அந்த இறுதியிலே கிருஷ்ணர் அந்த விடயத்தை எவ்வாறு வெளிப்படுத்துகின்றார். துரியோதனன் இறுதி போரினுடைய இறுதி கட்டம் வருகின்றது. காந்தாரி அவர்கள் தன்னுடைய மகனை எப்படியாவது காப்பாற்ற வேண்டும். துரியோதனோடு பிறந்த தொண்ணூற்றி ஒன்பது சகோதரர்களையும் பாண்டவர்களுடைய யுத்தத்திலே கொல்லப்படுகின்றார்கள். இருக்கின்ற மிஞ்சி இருக்கின்ற தன்னுடைய ஒரே மகனையாவது பாதுகாக்க வேண்டும். ஆகவே அவனுக்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்று நினைக்கின்ற போது அவர் அந்த கண்ணை கட்டிக்கொண்டு இத்தனை ஆண்டுகளாக அந்த பதிவிரத தன்மையோடு அவர் இருந்து சிவனை பூசித்தனுடைய பலனாக அவருடைய பார்வைக்கு அதீத சக்தி கிடைக்கின்றது. அவர் தன்னுடைய அந்த கண்கட்டை அவிழ்த்து எதை பார்க்கின்றாரோ இவர் நினைப்பதை அந்த பார்வை படுகின்ற நபருக்கு வரமாக வழங்கக்கூடிய அளவுக்கு சக்தி கிடைக்கும் அந்த மகாபாரத கதையின் ஊடாக. அப்ப அவர் நினைக்கின்றார் தன்னுடைய மகனுக்கு அந்த அபார சக்தியை வழங்க வேண்டும் என்று துரியோதனனை நிர்வாணமாக தன்னை வந்து சந்திக்குமாறு கூறுகின்றார். அவருடைய நோக்கம் என்னால் பீமனோடு துரியோதனன் கதை யுத்தம் தான் செய்ய வேண்டும். கதை யுத்தம் செய்கின்ற போது தன்னுடைய மகனுடைய உடம்பை வச்சிரமாக்கி விட்டால், இரும்பாக்கி விட்டால் பீமனால் தன்னுடைய மகனை கொல்ல முடியாது. ஆகவே தன்னுடைய அந்த தவ ஆற்றலினூடாக அந்த சிவ வழிபாட்டின் மூலமாக கிடைத்த அந்த ஆற்றலை சக்தியாக மாற்றி தன்னுடைய மகன் மூத்த மகன் துரியோதனுடைய உடலை இரும்பாக மாற்றுவதற்கு அவர் எண்ணியிருந்தார். இதை அறிந்து கொண்ட கிருஷ்ணர் அப்படி ஒன்று நடந்து விட்டால் மகாபாரதத்தினுடைய கதையே போக்கே மாறிவிடும். அவர் உடனடியாக ஒரு சில்மிசம் ஒன்று செய்கின்றார். அவ்வாறு நிர்வாணமாக செல்கின்ற துரியோதனனை வழிமறித்து, என்னதான் இருந்தாலும் உன்னுடைய பெற்ற தாயை நீ இவ்வாறான கோலத்திலே நீ பார்க்க முடியுமா, எந்த தனையனாவது இந்த விடயத்தை செய்வானா என்று அவருடைய மனங்களை குழப்பத்தை ஏற்படுத்திய பிற்பாடு அவர் தன்னுடைய அந்தரங்க உறுப்பு பகுதியை மட்டும் மறைத்து கொண்டு அவர் தாயார் முன்னாலே போய் நிற்கின்றார். அப்ப தாயார் பார்வை அற்றவர் என்ற காரணத்தினால் அந்த விடயத்தை அவர் அறியவில்லை. அவர் முழுவதுமாகவே அவன் நிர்வ நிர்வாண கோலத்திலே வந்திருப்பான் நினைத்து கொண்டு கண் கட்டை அவிழ்த்து அந்த சக்தியை துரியோதனுக்கு வழங்குகின்ற போது அவர் தன்னுடைய அந்தரங்க உறுப்பை மறைக்கின்ற போது துடை பகுதியும் சேர்ந்து அந்த பகுதியில் மறைக்கப்படுகின்றது. ஆகவே துடை அந்த இடுப்புகளாக அந்த பகுதி மறைக்கப்பட்டு மிகுதி இடம் முழுக்க வச்சிரமாகின்றது, இரும்பாகின்றது. பீமன் அங்கே யுத்தம் செய்கின்ற போது அவனால் துரியோதனனை தாக்க முடியவில்லை. ஏன்னா அவனுடைய உடம்பு எதையுமே தாங்கக்கூடிய அளவுக்கு வச்சிரம் போன்று உறுதியானதாக மாறிவிட்டார் தாயினுடைய வரத்தின் காரணமாக. இறுதியாக கிருஷ்ணருடைய சமிக்கைகளை புரிந்து கொண்டு அந்த துடையிலே அடித்து துரியோதனனை வதம் செய்கின்றார். இதை ஏன் சொல்கின்றோம் என்றால், அப்படித்தான் செம்மணியை நான் பார்க்கிறேன். காந்தாரி அவர்கள் அத்தனை ஆண்டுகளாக தன்னுடைய கணவன் பார்க்காத உலகத்தை பார்க்க கூடாது என்பதற்காக அவர் கண்ணை கட்டி கொண்டு அவர் இருந்த அந்த பதிவிரத தன்மையினுடைய சக்தி ஒரு இறுதியாக தன்னுடைய மகனை காப்பாற்றுவதற்காக அவர் அதை பயன்படுத்தியதை போன்று இன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு இலங்கை சுதந்திரம் பெற்றதற்கு பிற்பாடு தமிழர்கள் இந்த இலங்கை தீவிலே சந்தித்த அத்தனை கொடுந்துயரங்களும் இன்று உலகத்தால் நிராகரிக்கப்பட்ட ஏதோ ஒரு காரணத்தினால் அதை ஏற்றுக்கொள்கின்ற நிலை இருந்தாலும் அதை நிராகரித்து தமிழ் மக்களை தமிழ் மக்களுக்கான நீதியை தடுத்து தாமதப்படுத்தி இல்லாமலே செய்கின்ற நிலையை நோக்கி அதை நகர்கின்ற போது யாருமே ஒரு எதிர்பாராத விதமாக தானாகவே புதைகுழிகள் வாய் திறந்து இன்று ஒட்டுமொத்த உலகத்தையுமே திரும்பி பார்க்க வைத்திருக்கின்றது சொன்னால் எனக்கு அதுதான் உடனடியாக ஞாபகத்துக்கு வருகின்ற அந்த காந்தாரி துரியோதனுக்கு அந்த சக்தியை கொடுத்ததை போன்று செம்மணி புதைகுழி ஒட்டுமொத்த சகலத்தினுடைய ஒரு குறியீடாக தமிழர்கள் இலங்கை தீவிலே எப்படியான ஒரு இன ஒடுக்குமுறைக்குள் இருந்தார்கள், எப்படிப்பட்ட ஒரு மிக மோசமான உலகத்திலே ஒரு மிக ஒரு கொடூரமான ஒரு இராணுவத்தினருக்கு மத்தியிலே தமிழ் மக்கள் எப்படி வாழ்ந்தார்கள், இலங்கை இராணுவம் என்பது எப்படிப்பட்ட ஒரு மிருகத்தனமான ஒரு ஒரு நிலையிலே தமிழர் தாயகத்திலே இருந்தது, செயல்பட்டது என்பதை இன்று நாங்கள் எது யாருமே பேச வேண்டிய அவசியம் இல்லை. அந்த வெளிவருகின்ற எலும்புக்கூடுகள் உலகத்துக்கு பறைசாற்றுகின்றன. ஆகவே செம்மணி புதைகுழி விவகாரம் என்பது நாங்கள் யார் தடுக்க நினைத்தாலும் அது ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர் அதிர்வலைகளை ஏற்படுத்தி அதனுடைய இலக்கை நோக்கி நகரும். அதற்கான வழி ஒரு வலுப்படுத்துகின்ற செயல்பாடுகளை தமிழ் தரப்பு முன்னெடுக்க வேண்டியதுதான் எங்களுடைய கடப்பாடாக இருக்கின்றது. ஆகவே சிங்களத்தினுடைய இந்த கூப்பாடுகளுக்கு நாங்கள் பதில் சொல்லிக் கொண்டிருப்பதை விட்டு எங்களுடைய தரப்பினர் இந்த செம்மணி விவகாரத்தை எப்படி எங்களுடைய விடுதலை அரசியலோடு சமாந்தரமாக இணைத்து அதை எப்படி நாங்கள் விரைவுபடுத்துவது, தாமதப்படுத்தப்படுகின்ற நீதியை எப்படி எங்களுக்கு உடனடியாக விரைவுபடுத்துவதற்கான பொறிமுறையை உருவாக்குவது, சர்வதேசம் தன்னுடைய பிராந்திய நலனை முன்னிறுத்தியதாக, தன்னுடைய சுயநல அரசியலை முன்னிறுத்தியதாக தமிழர் விவகாரத்தை புறமொதுக்கி தேவைக்கேற்றவாறு கருவிலே கருவேப்பிலையாக பயன்படுத்துகின்ற அந்த பொறிமுறையிலிருந்து எப்படி இதை மீண்டும் ஒரு உச்ச நிலைமைக்கு கொண்டு வருவது. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பதிமூன்று காலப்பகுதிகளில் எல்லாம் தமிழ் மக்களுடைய விவகாரம் என்பது உலக மன்றங்களிலே முதன்மையான விடயமாக மாற்றப்பட்டது. ஆனால் இன்று அதற்கு பின்னர் திட்டமிட்டு அது வலுக்குறைப்பு செய்யப்பட்டது. இன்று சிரியா வந்தபோது சிரியா விடயம் முதன்மையாக்கப்பட்டது. இன்று உரி இன்று இஸ்ரேலுக்கும் உக்ரைனுக்கும் இடையிலான பிரச்சனை அப்படியே அந்த விடயங்கள் எல்லாம் முதன்மைப்படுத்தப்பட்டு தமிழர் விவகாரம் என்பது வலுக்குறைப்பு செய்யப்பட்டுகின்றது. ஆகவே இந்த சவால்களையும் சதிகளையும் எல்லாம் கடந்து புதைகுழிகள் வாய் திறந்து அதற்குள் இருக்கின்றவர்கள் எங்களுக்காக ஒரு பேசுகின்ற, அவர்களுக்காகவே நீதி கேட்கின்ற அந்த நிலைமை உருவாக்கி இருக்கின்றார்கள். ஆகவே நாங்கள் அதை எப்படி முன்கொண்டு செல்வது என்பது தொடர்பாக தான் தமிழ் தரப்பு மிக ஆழமாக சிந்தித்து செயல்பட வேண்டியது என்பதை தான் இந்த இடத்துல என்னால் பதிவு செய்ய முடியும்.
சரியான திசையில் செல்லக்கூடாது என்பதில் விமல் வீரவன்சா, சரத் பொன்சேகா போன்றவர்கள் திட்டத்தோடு செயல்படுகிறார் என்பது தெரிகின்றது. ஆனால் நீங்கள் கூறுவது போல் சிங்கள தேசம் இதை புரிந்து கொள்ளும் என்றால் தமிழர் தாயகத்தில் இவ்வளவு நூற்றுக்கணக்கான உடலங்கள் அங்கே இருக்கின்ற என்ற இன்னும் வர வர தெரிய வரும் என்பதை கூறலாம். அது மட்டும் இல்லாமல் வியாழக்கிழமை கூட மேலதிகமாக நாலு உடலங்கள் தோண்டப்பட்டதாக கூறப்படுகின்றன. நிச்சயமாக இந்த விடயங்கள் தொடர்பாக நாளை நாங்கள் மேலதிக தகவலோடு இணைந்து கொள்ளலாம். இதுவரை நேரமும் தெற்கிலங்கையில் இனவாதிகளுடைய முன்னாள் அமைச்சர்கள் சரத் வீரசேகரா, விமல் வீரவன்சா போன்றவர்கள் எவ்வாறு செம்மணி புதைகுழியை அவர்களுடைய பார்வை எவ்வாறு இருக்கின்ற என்ற விடயங்களை உயிரோடை தமிழ் உறவுகள் எடுத்து வந்தமைக்காக அன்பர்கள் சார்பாக நன்றி கூறிக்கொண்டு மீண்டும் இன்னொரு நிகழ்ச்சி இணைந்திருப்போம். அதுவரைக்கும் நன்றி, வணக்கம்.
நிச்சயமான நன்றி, வணக்கம்.
எமது பார்வையாளர்களுக்கு வணக்கம்.
மக்களின் குரலாய் ஓங்கி ஒலிக்கும் இலக்கு மின்னிதழ் மற்றும் உயிரோடை தமிழ் வானொலி ஆகிய இவ்விரு ஊடகங்களும் உங்களைப் போன்ற எமது நேயர்கள் நண்பர்களின் ஆதரவிலேயே இயங்கி வருகின்றன. மிக குறைந்த வளங்களுடன் பல இடர்கள் மற்றும் தடைகளை தாண்டி பயணிக்கும் எமது ஊடகங்களின் பணிகள் மேலும் வளர உங்களால் முடிந்த நிதி உதவியை வழங்கி இன்னும் காத்திரமான செயற்பாடுகளை முன்னெடுக்க உதவுமாறு மிகவும் பணிவன்புடன் வேண்டி நிற்கின்றோம். உங்கள் பங்களிப்பு உங்களின் உரிமை குரலாய் ஓங்கி ஒலிக்கும். நன்றி.